கல்வாசல் ஆடு திருவுக்காடு பட்டி சோதனைகள் குரங்காடு எஸ்விஜி விஜி இலங்கை

சிவகங்கை மாவட்டம் திருப்பதூர் மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது முன்னாடி நிக்கிற அன்பு அப்படியே உறவு உட்கார்ந்துருக்க முன்னாடி நிக்கிறது அப்படியே ஓரமா மேல ஆன

இல்லை முத்தமா என்ன பொருத்தியிருந்து பார்ப்பா நேரங்கள் நெருங்கி போயிட்டாள இந்த வடமஞ்சு உருட்டி நிகழ்ச்சிகளை சிறப்பிப்பதற்காக வருக பிறந்துள்ள நேரங்கள் நெருங்கி போயிட்டன காலங்கள் கடந்து போயிட்டன இந்த வடமஞ்சு உருட்டி நிகழ்ச்சிகினை சிறப்பிப்பதற்காக வருக பிறந்துள்ள திரு பி மகா சுதர்ஷன் தொழிலே அவர்களை வரைய வரவேற்று பொன்னாரை போற்றி புகழார சுட்டப்படுகிறார்கள் நேரங்கள் நெருங்கி விட்டாரா காலங்கள் கடந்து விட்டாரா பரிசு தொகையும் சிறப்பு பரிசுனையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காளை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் இந்த வடமஞ்சுரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை பெறுந்துள்ள தொழிலதிபர் திரு பி மகா சுதர்சன் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சென்றப்படுகின்றார்கள் இந்த வடமஞ்சுரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை பெறுந்துள்ள திரு பி மகாராஜன் தொழிலதிபர் அவர்களை பொன்னாடை போற்றி புகழாரம் சென்றப்படுகின்றார்கள் நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன பரிசு தொகையும் சிறப்பு பரிசனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காளை வீரர்கள் சிறப்பான துடிப்பான வீரர்கள் துடிப்பான காளையா துடி துடித்து நண்பர்களா ஆற்றல் மிக்க காலையா அறிவிக்க வீரர்களா ஒரு காலையா ஒன்பது நண்பர்களா தொழிலதிபர் ஜி பாலுசாமி அவர்களுக்கு பொன்னாடி போட்டி புகழாக திட்டப்படுகிறார்கள் தொழிலதிபர்

வீரர்களும் காலையும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா கல்லூரி மாணவர் வளர்த்த காலையா இல்லை கல்லூரி மாணவரின் அடையாளமா யார் என்று பொறுதி பார்ப்போம் நேரங்கள் எருங்கி விட்டாரா காலையுடன் உரிமையாளர்களே மாறுபிடுவா காலை களம் இறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டத வீரர்களே காலையில உரிமை அவர்களை காலை கலம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம் நேரங்கள் ஒருங்கி காலங்கள் கடந்து இந்த கடுமையான போட்டியை வெல்வது யார் வெல்ல போவது யார் என பொறுத்திருந்து பார்ப்போம் விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு ஆட விட்டு ரசிப்பது ஜல்லி கட்டு வீலையாட விட்டு ரசிப்பது தான் வட மஞ்சு விரட்டு ஒரே நோக்கத்தோடு வேறு சமயத்திலே வளமத்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் திருமக்காணி பெட்டி சிசோனை என்றுனையோடு எஸ் வி ஜி இணைந்த செல்வங்கள் மிக தொட்டிப்புடல் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள் இந்த கடுமையான போட்டியில பரிசு தொகை சிறப்பு பரிசை எட்டி பரித்திட ஐந்து அறிவு உள்ள ஒரு காலையா இல்லை ஆறு அறிவு கொண்ட பதினெட்டு கைகளாக பொறுத்திருந்து பார்ப்போம் நேரங்கள் நெருங்கி போயிட்டாரா காலங்கள் கடந்து வீட்டன இந்த கடுமையான போட்டியில் வெள்ள போவது யார் என பொறுத்திருந்து பார்ப்போம் சத்த விட்டு ஒற்றை காலையா இல்லையாக முத்தமிட துடிக்கின்ற ஒன்பது வீரர்களாக என அழைக்க ஒற்றை நாயர்களோ இல்லை அந்த மல்லடித்து கை தேய்க்கும் பதினெட்டு கைகளா யார் என்று பொறுத்து இருந்து பார்ப்போம் நேரங்கள் எரிஞ்சு விட்டன காலங்கள் கடந்து விட்டன இந்த கடுமையான போட்டியில வெல்வது ஏர் வெல்ல போவது யார் என பொறுத்திருந்து பார்ப்போம் சீட்டி அடியுங்கள் கை தட்டுங்கள் வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க உங்களது கரகோசை வீரர்கள் ஊக்காமருந்து ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திர வெற்றி பரிசை நிலையில் நாட்டிடா இல்லை பார்ப்போம் வாழத்து வாழவில்லை வடமாக திரைத்து பாம்பை நாராக பிழைத்து காளையில் கழுத்தில் நினைத்து உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆற்றமே இதுதான் ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையோ இல்லை ராமலின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா இல்லை நீ என்னை

அனைத்து சுற்றுகளுக்கும் தாமிரங்களை சிறப்பிக்கின்றார்கள் நேரங்கள் நெருங்கி போயிட்டாலா காலங்கள் கடந்து போயிட்டாலா பரிசு தொகை வருவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலையா இந்த நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சி வருட நிகழ்ச்சியில் எங்கும் கண்டிடாத வண்ணத்தில் திருப்புவனம் என்றாலே வடமஞ்சி வருட நிகழ்ச்சி நடத்தினாலே மாட்டிட உரிமையாளருக்கு எண்ணற்ற சிறப்பு பரிசுகள் வடமஞ்சவரட்டு வரலாற்று யுத்த களத்தில் எங்கும் கண்டிடாத வண்ணத்தில் சிறந்த காளைக்கு முதல் பரிசாக நாட்டு பசுமாடு மற்றும் கண்டுக்குட்டி வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள் அதை வழங்கி சிறப்பிப்பவர் மதுரை மாவட்டம் மோகன் நினைவாக சார்லஸ் ஹோட்டல் அச்சம் நண்பர்கள் சார்பாக வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள் இரண்டாவது காலைக்கான பரிசு பிரிட்சு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள் அந்த பிரிட்சினை வாரி வழங்கி சிறப்பிப்பவர் ராஜாக்குர் ஊராட்சி மன்ற தலைவர் அண்ணன் என் எஸ் வினோத் முத்தையா சார்பாக வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள் சிறந்த வீரர்களுக்கான முதல் பரிசு கிடைமாட்டு கண்டு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள் அதை வழங்க காத்துக் கொண்டிருக்கின்ற பத்தாயிரப்பு புதுப்பட்டி மணி அனுஷ் நினைவாக வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள் சிறந்த வீரர்களுக்கான இரண்டாவது பரிசு பீரோ வழங்கி சிறப்பிப்பவர் திருப்புவனம் வழக்கறிஞர் அண்ணன் செந்தில் குமார் சார்பாக பீரோ வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள் மேலும் சிறந்த காலைக்கும் சிறந்த வீரர்களுக்கும் மற்றும் நினைவு நினைவுகேடையும் வழங்கி சென்னை ஜெயபிரகாஷ் மற்றும் சார்பாக கோப்பை மற்றும் நினைவு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள் மேலும் டைனிங் டேபிள் வழங்கி சிறப்பிப்பவர் வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில தலைவர் தொழிலதிபர் கே டி ஆர் சார்பாக டைனிங் டேபிள் மேலும் சேர் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பூவண்டி சதீஷ் சார்பாக சேர் வழங்கி சிறப்பிக்கின்றார்கள் அண்டா மற்றும் குளம் காசி பிரதர்ஸ் மற்றும் செக்கானம் தாஸ் சார்பாக அண்டா குத்து கொளக்கு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள் நாணயம் வழங்கி சிறப்பிப்பவர் அம்மன் ஜுவலரி திருப்புவனம் சசிகுமார் சார்பாக உரிமையாளர்களை காலை களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவுற்றது மேலும் இந்த விழாவினை சீரோடும் சிறப்போடும் ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்ற என் எஸ் பழனிவேல் ராஜன் அவர்களுக்கு மாட்டிடி உரிமையாளர் சார்பாகவும் ஆடுபிடி வீரர்கள் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள் மேலும் இந்த விழாவினை சீரோடும் சிறப்போடும் ஏற்பாடு செய்து ஒருங்கிணைத்து நடந்து கொண்டிருக்கின்ற விழா குழு மனோஜ் அவர்களுக்கும் விக்னேஷ் அவர்களுக்கும் வீரத்தமிழர் வடமாடு பேரவை சிவகங்கை மாவட்ட தலைவர் உரிமையாளர் அவர்களுக்கும் நாகேஷ் அவர்களுக்கும் மேலும் சிவகங்கை மாவட்டத்திற்கு திருப்போணம் என்றாலே தனி சிறப்பை பெற்ற மாடுபுடி வீரர்கள் கே எம் ஏ சிவாக்குட்டி நண்பர்கள் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை உருத்தாக்கி கொள்கின்றோம் மேலும் தென்னிந்திய பார்வர்டு பிளாக் கட்சி தலைவர் அண்ணன் திருமாரண்ஜி சார்பாக அனைத்து சுற்றிற்கும் தாம்பரம் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள் நேரங்கள் நெருங்கி போயிட்டன காலங்கள் கடந்து போயிட்டன தாய் தந்த பாசமா தந்தை தந்த ரோசமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா சீட்டு அடியுங்கள் கை தட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் நேரங்கள் நெருங்கி போயிட்டன சிவகங்கை மாவட்டம் மினிட்டாங்குடி அருண் சேர்வை சார்பாக புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி நகர் ஹிட்லர் காலை மிக துட்டிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது அந்த காலை நாங்கள் அடக்கிய வீர்போவன ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் நாற்பத்தி எட்டு கிராமங்களுக்கு சொந்தக்காரர்கள் திரு முக்காணிப்பட்டி ஸ்ரீ சோனகன் துணையோடு

எக்கச்சக்கமான காளைகளை வளர்த்துக் கொண்டிருக்கின்ற திருப்புவன புதூர் மண்ணின் வைத்தார் வழக்கறிஞர் உயர் நீதிமன்ற வழக்கறிஞர் அண்ணன் தமிழ் சங்கே வரது சேது காலை அந்த காலை எதிர்கொள்வதற்காக மானாமதுரை நகர் பூங்கா ஊரடி காளியம்மன் கூட தங்களை தயார் நிலை வைத்திருக்குமார் அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார் நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன காளையோ சிறந்த காலை தொடர்ந்து களம் காணக்கூடிய திருப்புவன புதூர் வழக்கறிஞர் அண்ணன் தமிழ் சங்க சேது காலை அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மானாமதுரை ஊரடி காளியம்மன் குல மேலும் சீக்கியங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் சிவகங்கை மாநகருக்கு பெருமை சேர்த்திட சிவந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்திட காளையார் கோவிலுக்கு அருகாமை இருக்கின்றார் வெளிட்டாங்குடி அருண் சேர்வை சார்பாக புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி நகர் ஹிட்லர் காலை மிக துடிப்புடன் பலம் வந்து கொண்டிருக்கின்றது அந்த காலையை அடக்கிய நீர் ஒரே நோக்கத்தோடு பலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திட கம்பர் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட திருமுக காணிப்பட்டி சோழையன் துளையோடு எஸ் பி இணைந்து செலவு மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கிறார்கள் இந்த வடமஞ்சிபுர திருப்போண மண்ணிலே வடமஞ்சிபுர நிகழ்ச்சிக்கு நடத்துவதற்கு பெரிதும் ஒத்துழைப்பு நல்கி கொண்டிருக்கின்ற திரு டி கலை இலக்கிய பகுத்தறிவு பிறவி மாவட்ட தலைவர் அவர்களுக்கும் வீரத்தமிழர் வடமாடு பிறவி மாநில கௌரவ தலைவர் வழக்கறிஞர் திருப்போணபுதூர் பி தமிழ் செங் அவர்களுக்கும் தொழிலதிபர் பி மகா சுதர்சன் அவர்களுக்கும் மாட்டுடைய உரிமையாளர் சார்பாகவும் மாட்டுப்படி வீரர்கள் சார்பாகவும் விழா குழுவின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை உறுத்தாக்கி கொள்கின்றார் சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வெளிட்டாங்குடி அருண் சேவை சேர்வை சார்பாக புதுக்கோட்டை மாவட்டம் அரண்நாங்கி ஹிட்லர் காலை மிக துடிப்புடன் பலம் வந்து கொண்டிருக்கின்றது அரண்நாங்கி நகர் என்றாலே அந்த வீரமா ஹாலியம்மன் புகழ் அரண்நாங்கி நகர் ஹிட்லர் காலை மிக தொட்டிப்புடன் வல வந்து கொண்டு இருக்கின்றது காலையை அடக்கிய ஹீரோவில் ஒரே நோக்கத்தோடு வல வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் கம்பர் புகழ்பாட கண்ணி தமிழ் வளர்த்தா திருப்பத்தூர் நகருக்கு அருகாமை இருக்கின்றா தெருமுக்காளி வட்டி சோழையின் குலையோடி

ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க சொல்லியாச்சு ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க சொல்லியாச்சு இருங்க நடந்து முடிந்த சுற்றில் காலை வெற்றி பெற்றதாக இருக்கப்படுகின்றது